Raj T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் நேர நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் doctor Anitha Vijay, women empowerment and skill development counsellor. இப்போது தான் கொஞ்ச நாளாகவே வந்து நம்ம மாணவ மாணவிகளுக்கு வந்து ரிசல்ட் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக டென்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்டோட மாணவர்கள் அவங்களோட ரிசல்ட்ஸ் வந்து நல்லாவே வந்திருக்கு. சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்திங்கன்னா அவங்க எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் வந்திருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க மார்க் வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் வந்து அவங்க டிசப்பாயிண்ட் ஆகாமல் அடுத்தது என்ன அப்படின்றதுல அவங்க தெளிவாக இருந்தாங்கன்னா அவங்க லைஃபே வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இப்போ ப்ளஸ் டூ மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்க முடித்த உடனே அவங்க காலேஜை வந்து சூஸ் பண்ணுறதுல அவங்க ரொம்ப பர்டிகுலராக இருப்பாங்க. அதோடு சேர்த்து அவங்க பேரண்ட்ஸுமே வந்து இதில் வந்து ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க. இப்போ அவங்க வந்து ஒரு ப்ளஸ் டூ மாணவன் மாணவி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அவங்க வந்து அவங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். நம்ம எந்த ஏரியாவில் வந்து நம்ம கான்ஃபிடென்ட்டாக இருக்கோம், நம்மளோட இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணி ஒரு பிளான் மாதிரி பண்ணி நம்ம பண்ணோம்னா நம்மளுக்கு தெளிவாக இருக்கும். ஸோ எந்த மாதிரியான கோர்ஸ் நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் செட் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ வந்து ஸ்வாட் அனாலிசிஸ் அந்த மாதிரி பண்ணுவோம் இல்லையா, நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, த்ரெட் என்ன அப்படின்னு நம்ம வந்து நம்ம இன்னுமே வந்து ஆராய்ஞ்சி நம்ம நிதானமாக அதை யோசித்து பார்த்தோம்னா நம்மளுக்கு தகுந்த குரூப்பையும் தகுந்த காலேஜையும் நம்மளுக்கு எடுக்கிறதுல நம்ம தெளிவாக இருப்போம். இன்னொன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் கோல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம எல்லாருமே படிக்கிறாங்க நம்மளும் படிக்கிறோம் அப்படின்னு இல்லாமல் நம்ம என்ன படித்தா என்ன ஆகலாம், நம்ம என்ன படித்தோம்னா அது எங்கே போய் லேண்ட் ஆகும், அதுக்கு என்ன மாதிரியான ஃபினான்ஷியல் சப்போர்ட் நம்மளுக்கு தேவை, நம்மளுக்கு அது முடித்த உடனே அந்த ஜாப் அந்த கோர்ஸை பண்ணினால நம்மளுக்கு என்ன வேல்யூ, இந்த மாதிரிலாம் நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம லாங் ரன்ல யோசித்து நம்ம ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் எடுத்தோம்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கேரியர் அசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போது மாணவர்களாகட்டும் பேரண்ட்ஸ் ஆகட்டும் எல்லாருமே என்ன பண்ணுவோம், நிறைய விஷயத்துக்கு ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதாவது ஸ்கூலுக்கு நிறைய ஃபீஸ் கட்டுவோம், காலேஜுக்கு நிறைய ஃபீஸ் கட்டுவோம், அதுக்கெல்லாமே நம்ம தயாராக இருப்போம். ஆனால் வந்து கேரியர் கைடன்ட் கேரியர் கன்சல்டன்ட் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு ஃபீஸ் பே பண்ணுறதுல நம்ம கன்சர்வேட்டிவாக இருக்கிறத நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அப்படி இல்லாமல் இதுதான் நம்மளுக்கு லாங் ரன்ல உதவ போகுது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் அவங்கள அப்ரோச் பண்ணணும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுடைய ஆர்வம் என்ன அப்படின்றத அவங்க வந்து ஒரு ரிசர்ச் மாதிரி பண்ணுவாங்க, அனலைஸ் பண்ணுவாங்க, நம்மளுக்கு ப்ராப்பர் கைடன்ட்டை வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் கவுன்சிலிங்லாம் அட்டன் பண்ண பண்ண நம்ம மனசில் என்ன இருக்குது, நம்ம ஆர்வம் எங்கே இருக்குது, அந்த மாதிரிலாம் அவங்க செக் பண்ணுவாங்க. ஈவன் சைக்கோமெட்ரிக் டெஸ்ட் கூட எடுத்து அவங்களுக்கு வந்து கரெக்டான பாத்தை வந்து நம்மளுக்கு டிசைட் பண்ணுவாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர் மாணவிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகி கொஞ்சம் தவறான முடிவுகள் எடுக்கிறத நம்ம நிறைய நியூஸில் பேப்பர்ஸில் இந்த மாதிரி பார்த்துட்டு வரோம். அது நம்மளுக்கு மனசுக்குமே வந்து கொஞ்சம் நெருடலாக இருக்குது. ஸோ அதெல்லாம் போக்கணும், அவங்களுக்கு ஒரு வென்டிலேஷன் வேணும், அதாவது இமோஷ்னல் வென்டிலேஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அவங்க யார்கிட்டயாவது பேசுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா பியர் ப்ரெஷர் அவங்களுக்கு இருக்கும். அதாவது ப்ளஸ் டூ முடித்த பிறகு நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த கோர்ஸை சூஸ் பண்ணுறாங்க, அதனால நான் இதை சூஸ் பண்ண போகிறேன், இல்லை என்னோடய ஃபேமிலியோட ப்ரெஷர் தாங்காமல் நான் இந்த கோர்ஸை சூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறையா இருக்காங்க. ஸோ அவங்களோட இண்டிவிஜுவல் தாட் என்ன அப்படின்றதுல அவங்க வந்து பர்டிகுலராக இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து இந்த கன்சல்டன்ட், இந்த கேரியர் கைடன்ட் இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ இதுக்காகவே இதை அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு உளவியல் ஆலோசகரை நியமிச்சிருக்காங்க. அவங்க வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு காண்டாக்ட் நம்பர் கொடுத்து மாணவர்களாகட்டும் மாணவிகளாகட்டும் இல்லைன்னா பேரண்ட்ஸ் கூட நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களாமே வந்து அவங்களுக்கு கால் பண்ணி அவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக பேச முடியும். ஸோ அவங்களுக்கு தேவையான ஒரு அட்வைஸ் வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. எதுவுமே ஒரு எக்ஸ்பர்ட் வந்து கொடுத்தாவே அது வந்து ஒரு தனி ஒரு நல்லது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த வகையில் எல்லாருமே அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மூலியமாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலி ப்ரெஷரையும் தாண்டி பியர் ப்ரெஷர், அதாவது சக மாணவ மாணவிகள் சொல்வோம் இல்லையா, அந்த ப்ரெஷரையுமே தாண்டி இவங்களுக்காக ஒரு முடிவு தனி தனிச்சு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி எடுக்கும்போது அவங்க வந்து பிடிச்ச சப்ஜெக்டோ இல்லை வந்து ஃப்யூச்சரில் என்ன வேல்யூ இருக்கோ, இந்த சப்ஜெக்ட் எடுத்தோம்னா இந்த கோர்ஸ் எடுத்தோம்னா எதிர்காலத்தில் வந்து இதுக்கு ஒரு நல்ல சம்பளமோ நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அதை கேட்டு நம்ம நடத்துக்கலாம். ஸோ இப்போது ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா இந்த காண்டாக்ட் நம்பர்ஸ், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். One zero four one double four one six one double four one seven. இது வந்து டெலிமெனஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து அவங்களோட மென்டல் ஹெல்த்தை வந்து டீஸ்ட்ரெஸ் பண்ணக்கூடியவங்க. இவங்க இது இந்த ப்ரோக்ராம் மூலியமாக இந்த கால்ஸ் மூலியமாக அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு தேவையான அட்வைஸும் கைடன்ஸும் அவங்க தாராளமாக கொடுப்பாங்க. ஸோ இந்த தகவல் எல்லா மாணவ மாணவிகளுக்கும் பேரண்ட்ஸ்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இனி வரும் நாட்களில் வேறு ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி பற்றிய தங்களின் மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அனுப்ப வேண்டிய இமெயில் முகவரி பெண்கள் நேரம் twenty three at Gmail dot com. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க விரும்புவோர் தங்களின் படைப்புகளை முழு விவரங்களோடு அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் எட்டு ஒன்று நான்கு எட்டு இரண்டு ஆறு ஒன்பது ஐந்து ஆறு ஆறு.